பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. பிதாவை குறித்து சற்றேனும் ஒரு அறிவு நமக்கு இருந்தா சரிங்களா, கொஞ்சம் வெளிச்சம் பெரிய வெளிச்சத்தை கொண்டு வரும். கொஞ்சம் வெளிச்சம் பெரிய வெளிச்சத்தை, ஒரு சின்ன தீக்குச்சி ஒரு இருளை கிழிக்கிறது போல தேவனை பற்றிய கொஞ்சம் அறிவு பெரிய வெளிச்சத்துக்குள்ள நம்மளை நடத்திடும் பாருங்க. எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னா என்ன அப்படி அர்த்தம்னா, போதுமானதற்கு அதிகமானவர். இன்னும் நல்லா சொல்ல போனா, தேவன் தமக்கு தாமே போதுமானவர், நமக்கு போதுமானதற்கு அதிகமானவர், தாயை போன்ற மார்பகத்தை உடையவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். சர்வ வல்லமையுள்ள தேவன் எல்ஷடாய்னா என்னன்னா, போஷிக்கிறவர், தேற்றுகிறவர், துணையாளர், பலப்படுத்துகிறவர், எல்லாம் தருபவர், விவரிக்க முடியாதவர். விவரிக்க முடியாதவரை சற்று விவரிக்க நம்ம முயற்சி பண்றோம். என்ன நம்ம எப்படி முயற்சி பண்றோம்? முதலாவது ஒரு 14 16 நாமங்கள் சொல்றேன். ஏன்னா பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, அவரை குறித்த சற்று அறிவு என்ன? முதலாவது எல்ஷடாய். ரெண்டு என்னன்னா ஏலோஹிம், அந்த திரியேக தேவன், படைப்பின் தேவன், சிருஷ்டிகர். ஏலோஹிம்னா என்னது? சிருஷ்டிகர். சிருஷ்டிகர் நம்முடைய பிதாவாக இருக்கிறார். அடுத்து பார்க்கலாம் யெகோவா, இதுதான் அவருடைய நாமமாக அறியப்படுகிறது. இப்ப சுயம்புன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சுயம்புனா அவனாகவே உருவாகி முன்னேறி பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்தவர்கள். அவனுக்கு யாருமே உதவி செய்யல, அவனா எழும்பி வந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சுயம்பு. அவனை யாருமே உதவி செய்யாம ஒருத்தன் எழும்பி பிரகாசிக்கிறான்னா அவன் சுயம்பு. அதே போல வேதத்திலே ஒருத்தர் இருக்கார், மெல்கிசேதேக். அவரை சுயம்புன்னு சொல்லலாம். எப்படின்னா தாய் தகப்பன் இல்லாதவன், வம்ச வரலாறு தெரியாதவன். சுயம்பினா யாருடைய துணையும் இன்றி, இல்லை யார் எப்படி வளர்ந்தாங்க தெரியாம ஆனா எழும்பி பிரகாசிக்கிறாங்க அவங்க. அப்ப யெகோவா அப்படின்னா ஒரு பொருள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, ஆனா யாருமே உண்டாகாம நாட்கள் உண்டாவதற்கு முன்பாக இருக்கிறார் இல்லையா, அதான் யெகோவா. அதான் யெகோவா. I am that I am, ஹயா, நான் ஜீவ அப்பம் நானே, நானே உலகத்தின் ஒளியா இருக்கிறேன், நானே வாசலா இருக்கிறேன், நானே நல்ல மேய்ப்பன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் இப்படிலாம் சொல்றார் இல்லையா, அதுதான் அந்த யெகோவா நான். அடுத்து அடோனை, மூன்றாவது. நான்காவது அடோனை. அடோனைனா எஜமான், ஆண்டவர், பயங்கரமானவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்வார், சரிங்களா? நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன் கர்த்தர் பார்த்து கொள்வார். அதுக்கடுத்து யெகோவா ரஃபா, குணமாக்கும் கர்த்தர், பரியாரியான கர்த்தர், சரீரத்தை புதுப்பிக்கிறவர், பரம வைத்தியரான கர்த்தர். அதற்கடுத்து ஏழாவது யெகோவா நிசி, கர்த்தர் என்னுடைய ஜெயக்கொடி, தோற்கிற சமயத்திலும் தோர்த்துவிட்ட சமயத்திலும் அதை மாற்றி நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிற தேவன் நம்முடைய யெகோவா நிசி.